வணக்கம் நான் உங்கள் ஆஷா பேசுகிறேன் எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாரோட வீட்டையும் மன அமைதி சமாதானம் சந்தோஷம் பீஸ் நிலவணும்னு நான் கடவுளை விண்ணிக்கிறேன் சமீப காலமாக என் கிளினிக் வந்த பேஷண்ட்ஸில் நிறைய பெண் குழந்தைங்க பதினாறு வயசு பதினெட்டு வயசு பிள்ளைகள்லாம் வந்து ரிப்பீட்டடாக யூரினரி இன்ஃபெக்ஷன் அப்புறம் கிட்னி ஸ்டோன்ஸோடு வந்தாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஏன் உங்களுக்கு இவ்வளோ சீக்கிரம் இந்த வயசில் யூரினரி இன்ஃபெக்ஷன் போது நான் ஒரு பத்து வருஷமாக நான் என் கிளினிக்கில் ஒரு சர்வே மாதிரி எடுத்ததுல நைன்டி பர்சன்ட் நூறுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெண்கள் வந்து காலையில வீட்டுல யூரின் போயிட்டு போனா சாயந்திரம் வீட்டுல வந்தா யூரின் போவேன் வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அம்மா எல்லாம் சொல்லுவாங்க பேக போட்டு வேகமா பாத்ரூம் ஓடுவா கண்டிப்பா யூரின் வந்து உடனே போக மாட்டா நடுவில் நம்ம இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பிள்ளையோடைய ஹெல்த் டயட்டு டாக்டரோட கன்சல்ட் பண்ணி தான் இத்தனை மணிக்கு இன்டர்வல் பிரேக் இருக்கணும் இத்தனை மணிக்கு லஞ்ச் பிரேக் இருக்கணும் பதிமூணு மணிக்கு யூரின் போகணும் மத்தியானம் யூரின் போகணும் ஈவினிங் வந்து யூரின் போகணும்னு அழகாக ஷெட்யூல் போட்டு பிரிச்சிருக்காங்க நான் வெரியாட்டில் போக மாட்டேன் இது ஒரு ஃபேஷனா ஒரு ட்ரெண்டாகவே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ப்ரெஸ்டீஜ் பார்க்க நான் கண்டிப்பா போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது இந்த மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா யூரின் வரக்கூடாது தண்ணியே குடிக்கிறது ஒரு நாளைக்கு மினிமம் த்ரீ லிட்டர்ஸ் தண்ணி குடிக்கணும் சரிங்களா நம்ம இரும்பு கேட்டுக்கு கிரீஸ் ஊற்றுற மாதிரி நம்மளோட கிட்னிக்கு கிரீஸ் வந்து தண்ணி நீங்கள் காலையில் சாப்பிட்னே ஒரு அரைட்டம்ல மதியம் ஒரு அரை இல்லை நைட் சாப்பிட்னா அரை இல்லைனா மொத்தமாக ஒரு நாளைக்கு இரநூறு எம்எல் தண்ணி கூட குடிக்கல ஒரு நாளைக்கு த்ரீ லிட்டர்ஸாவது தண்ணி குடிக்கணும் ஒன்றரை லிட்டராது யூரின் போகணும் நீங்கள் அந்த மாதிரி லை யூரின் ஃபில் பண்ணும் போது பிளாடை மசில்ஸ் வீக்காயும் ரொம்ப நேரம் யூரின் தங்கி வச்சுட்டே இருந்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன்ஸ் வரும் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும் கண்டிப்பாக அந்த பிள்ளைங்க மேரேஜ் ஆகி ஒரு குழந்த பிறந்தா போதும் இருமுன்னா தும்னா சிரிச்சா கூட யூரின் லீக் ஆக ஆரம்பிச்சிடும் எனக்கு இது ரொம்ப கவலையாக ரொம்ப வேதனையாக இருந்தது நான் நம்மளோட பெண்கள் வந்து இப்படி போது என்ன ஆகும் இருன்னா தும்னா சிரிச்சா யூரின் லீக் ஆகும் போது மன தைரியம் குறையும் ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அந்த பெண்களோட இதுவும் நான் அப்போ யோசிச்சேன் ஆக்சுவலி நான் எப்பயுமே சொல்லிட்டே இருக்கேன் அஷ்மீன் கிட்ட ஒரு கதை மொத முத சிப்பாய் கழகம் தான் வந்துட்டு பிரிட்டிஷ் சுதந்திரத்துக்கான பொரின்னு எல்லாரும் சொல்லுவாங்க அதாவது அந்த துப்பாக்கியில் இருக்கிற அந்த கேப்ரிட்ஜ் வந்து மாட்டோட கொழுப்பில் இருக்கும் அதை நாக்குல தடவிட்டு தான் அந்த இதை ஃபில் பண்ணணும் அதை பண்ண மாட்டேன்னு சொல்லி எதிர்த்து சுட்டுட்டாங்க பிரிட்டிஷ் அதுதான் ஃபர்ஸ்ட்டு சிப்பாய் மியூட்டினி தான் ஃபர்ஸ்ட் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ்க்கான தீப்பொரின்னு எல்லாம் சொல்லுவாங்க ஆனால் அதுக்கு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த நம்ம அம்மா தான் வந்து சுதந்திர போராட்டத்துக்கான முதல் தீப்பொறி அவங்க கணவரை கொன்ன உடனே நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் நான் வந்துட்டு கண்டிப்பாக என்னுடைய இத மீட்டர்க்கு என்ன சொல்லிட்டு அவங்க

யூரின் கூட கண்ட்ரோல் பண்றாங்களே இதனால நிறைய நிறைய பதட்டம் ஆகும் ஆங்கைட்டி வரும் ஒரு இடத்துக்கு போகணும் ஒரு புது இடத்துக்கு கூட ஒரு ஆங்ஸை இருக்கும் அவங்களால வந்துட்டு பண்ண முடியாது இந்த மாதிரி இருக்கணும் தேவையில்லை அப்போ நான் என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு லாஸ்ட் வீக் போனப்போ நான் இந்த வாரம் இந்த டாபிக் தான் பேச போகிறேன் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது ஏன்னா அவங்க வந்து பெண் குழந்தைங்கப்படி சொல்லுமோ எனக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கு நான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்னு விரும்புகிறேன் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண விரும்புகிறேன்னு சொன்னால் அவங்க சொன்னாங்க நான் ஸ்கூல் படிக்கும் போதுலாம் எனக்கு வந்து பொது இடத்துல யூரின் போனால் யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும் தான் அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா எங்கே போனாலும் ஒரு குட்டி டெட்டால் பாட்டிலேயும் ஹேண்ட் பேக்ல வச்சிருப்பேன் ஸ்கூல் பேக்லையும் வச்சிருப்பேன் நான் அந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் போகும்போது ஒரு மக தண்ணி அங்கே இருக்கிற மகளை எடுத்து ஒரு மூடி டெட்டால் ஊற்றி அதில் ஊற்றி விட்டுட்டு நான் போ போவேன் அப்ப எனக்கு அறிவுரை இருப்பாரு ஓகே இது கூட நம்ம பிள்ளைங்க ஃபாலோ பண்ணால இதுக்கு ஒரு எக்ஸசைஸ் இருக்கு அதை நான் உங்களுக்கு கண்டிப்பா இப்ப சொல்லி தரேன் நீங்க வந்து பிரெக்னன்சில ஒரு மாசமா இருக்கும் போது நம்ம சில எக்ஸசைஸ் பண்ணுவோம்ல ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணணும்னு விரும்புறேன் இப்ப இது வந்துட்டு பிரெக்னன்சி பிரெக்னன்சி லாஸ்ட் செவன்த் மந்த்ல இருந்து நம்ம பண்ணக்கூடிய நார்மல் டெலிவரி எக்ஸசைஸ் சார்ட் இது இது என்னோட கிளினிக் வர எல்லா பேஷன்ஸ்க்கும் நான் கொடுப்பேன் இப்ப இந்த மாதிரி உட்காரும்போது போது நம்ம இடி வந்து விரிஞ்சுக்கும் டெலிவரி டைமில் மொதல் குழந்தைக்கு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் பிரசவ வழியில் பார்த்திருப்பாங்க ஏன்னா அந்த ஹிப் போன் வந்து ஸ்ட்ரெச் ஆகிறதுக்கு நம்ம இந்த செவன்த் மந்த்திலேந்தே பண்ணும்போது நம்மளோட டெலிவரி டியூரேஷன் டைம் வந்து ரொம்ப குறைஞ்சிரும் ஈஸியாக நம்மளுக்கு டெலிவரி ஆகும் இது இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் தெரியும் அவங்க அவங்களோட கைனகாலஜிஸ்ட் கண்டிப்பாக இந்த எக்ஸசைசஸ்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க இதே மாதிரி போஸ்ட் டர்ம் எக்ஸசைஸ் இருக்குது நான் ஏன் சொல்றேன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து கர்ப்பப்பை மசில்ஸ் ரொம்ப வீக் ஆயிடும் இல்லையா அவங்களுக்கு அந்த போஸ்ட் டேர்ம் எக்ஸசைஸ் செய்யும்போது இந்த மாதிரி இன்வால்ண்ட்ரி யூரினேஷன் ப்ரிவென்ட் பண்ணலாம் சரி இந்த எக்ஸசைசஸ் பண்ணல நான் எனக்கு வந்து இந்த மாதிரி இன்வாலன்ட்ரி யூரினேஷன் இருக்கேன் இதுக்கு அழகான ஒரு பெருங்கியன் எக்ஸசைஸ் இருக்கு நீங்க உங்க அருகாமையில் உள்ள லேடி டாக்டர் போய் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க இதுக்கு உங்கமே அழகான மெடிசன்ஸ் இருக்கு கம்ப்ளீட்டா இது கியூர் பண்ணவும் முடியும் பட் எக்ஸசைஸ்ல நைன்டி நைன் பெர்சென்ட் இது வந்து கண்ட்ரோல் கொண்டு வரலாம் இந்த எக்ஸசைஸை நீங்க கத்துட்டு இந்த எக்ஸசைஸ் செய்யும்பொழுது இந்த மாதிரி இன்வாலன்ட்ரி யூரினேஷன் ஏன்னா ஐம்பது வயசுக்கு மேலே தான் இருக்கும் அது வந்து நம்ம இப்ப வந்து நம்ம இப்படி பண்ணும்போது இந்த இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுலேயே ஆயிரும் நிறைய காரணங்கள் இருக்கு மோஷன் ஒழுங்கா போகாமல் அஞ்சு நாள் போறவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த ஆசன வாய் அந்த இது வந்து மோஷன் லோடாயிருக்கும் அது இப்போ கர்ப்பப்பிள ஒரு கட்டி இருந்தால் பிளாடர் மேல ஒரு ப்ரெஷர் கொடுக்கும் இல்லையா அதே மாதிரி இது ஒரு ப்ரெஷர் கொடுக்கும் நாசத்துல காய்கறிகள் சாப்பிடாம ஜங்க் ஃபுட்ஸ் கண்டிப்பா டயட் பத்தி ஒரு பெரிய அவேர்னஸ் வீடியோ நான் கொடுப்பேன் ஆனா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வந்து நிறைய தண்ணி குடிக்காதனாலயும் நாசத்துல காய்கறிகள் பழங்கள் கீரை சாப்பிடாதனாலயும் மோஷன் பிரச்சனை இருக்கும் அப்படி இருக்க பிள்ளைகளுக்கும் யூரின் அடக்கவே முடியாது வந்தா ஓடணும் அதே மாதிரி ஆர்ஜ் இன்கான்னன்ஸ் வந்து யூரின் வருதுன்ற உணர்வு வந்த உடனே அவங்க ட்ரெஸ் வெட்டாயிடும் ஓவர் ஃபுளோ இன்கான்டன்ஸ் ஜென்ரலாக நம்ம யூரின் போயிட்டா நம்ம பிளாடரில் வந்து நீர் பயில வந்து நீர் இருக்கக்கூடாது ஆனால் இவங்களுக்கு எப்படின்னா நீர் பை போனதுக்கப்புறமும் நீர் பையில ஒரு இருபது எம்எல் முப்பது எம்எல் யூரின் இருக்கும் அதுதான் ஓவர்ஃப்ளோ இன்கான்ஃபினன்ஸ் இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு நம்ம டெலிவரி அப்புறம் வர ஃபிசிக்கல் டேமேஜ் இருக்குது வயசானதுக்கு அப்புறம் வரலாம் அதே மாதிரி நரம்பு சம்பந்தமானது ஒரு கண்டிஷன் இருக்கு நீர் பயில வந்துட்டு யூரின் போற அந்த வெளியே துவாரத்தில் ஒரு அடைப்பு இருக்கிறதுனால வரலாம் இன்ஃபெக்ஷன் அதே மாதிரி கேன்சர் ஆஃப் பிளாடர் கேன்சர் ஆஃப் பிளாடர் ரொம்ப ரேரு இந்த மாதிரி இருக்கும்போது தான் அவங்களுக்கு வந்து யூரினல் இன்ஃபெக்ஷன் வரலாம் சரிங்களா இப்போ நான் ரொம்ப குறிப்பா என்னோட பெண்களுக்கு அடுத்து சொல்ல வேண்டியது வந்து அதிகமான அளவுக்கு காஃபி கண்டிப்பா காஃபி ரொம்ப குறைங்க ரொம்ப அதிகமான அளவுக்கு நீங்க காஃபி குடிச்சிங்கன்னா இந்த பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாயிரும் அதே மாதிரி ஹெல்த்தியா லைஃப் ஸ்டைல் இருக்கணும் பெண்களுக்கு கர்ப்பப்பை எடுத்ததுக்கு அப்புறமும் அந்த சைல்ட் பர்த் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் இது வரும் ஆனா இதெல்லாம் தடுக்கிறதுக்கான எக்ஸசைசஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சு அந்த சாங்க கண்டிப்பாக உங்கள் அருகாமையில் உள்ள நீங்கள் ஒரு லேடி டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணி இந்த எக்ஸசைஸ் கற்றுக்கணும் கண்டிப்பாக பிளெண்டி ஆஃப் எக்ஸசைஸ் முக்கியமான விஷயம் வெயிட் இப்போ நான் என்னோட பையன் பிறந்தப்ப எண்பத்தாறு கிலோ இருந்தேன் பொண்ணு பிறந்தப்ப கூட எழுபத்தெட்டு கிலோ இருந்தேன் அதுக்கப்புறம் அந்த டெலிவரி முடிச்சு அந்த மதர் ஃபீடிங் தாய்ப்பால் கொடுக்குற காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம பேக் டு நார்மல் அந்த எக்ஸ்ட்ரா இருந்த இருபது கிலோவை நம்ம குறைச்சு நார்மல் உடம்பு கொண்டு வந்தோம்னா தான் நம்மளோட எல்லா மசில்ஸ் டிஷ்யூஸையும் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும் பெண்களுக்கான விழிப்புணர்வு மெசேஜ் இந்த வருஷத்தோட முதல் நாள் இருக்கணும்னு நான் விரும்புனேன் இந்த வீடியோ பார்த்து எல்லா பொண்ணுகளும் கண்டிப்பாக ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருத்தர யூரின் போகணும் யூரின் எட்டு மணி அடுத்த மா மாதவிடைய காலங்களில் கண்டிப்பாக த்ரீ ஹர்ஸ் ஒன் சேனிடரி பேட்ஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்போ அப்போ நம்ம என்ன பண்ணுவீங்க அப்போ அந்த டைமில் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல கண்டிப்பாக மென்சரல் சைக்கிள் மற்றும் வெள்ளைப்படுதல் அதை பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோஸும் அப்போ எப்படி பர்சனல் ஹைஜீன் வச்சுக்கணும் எப்படி நம்ம சுகாதாரமாக இருந்துக்கணும் என்னென்ன தவிர்க்கணும் பண்ணணுன்றதையும் நான் அடுத்து பதிவு பண்ணுறேன் பட் இது வந்து சாலை பாதுகாப்பு வாரம் ஜான்வரி ஒன்லேருந்து ஏழு வரைக்கும் நான் என்னுடைய அடுத்த பதிவு வந்து சாலை பாதுகாப்பு வாரங்களும் ட்ராஃபிக் ரூல்ஸ் பற்றி பேசிட்டு தான் நான் பேரண்டிங் வீடியோஸ்க்கு கன்டினியூ பண்ண போகிறேன் என்னால் எல்லா வீடியோஸும் எவ்ரி வீக் மண்டே தான் போஸ்ட் பண்ண முடியும் நன்றி